Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ சுருக்கமாக பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு முதல்ல பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கார் தமிழ் மாதத்துக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாகவே ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார். இந்த சுக்கிர பகவான் குரு பகவானுடைய சனி பகவானுடைய நட்சத்திரத்துல கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றார். இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படியே பார்க்கிற போது உங்க கையில பணம், தனம், பொருள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக இந்த மாதம் முழுவதும் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸை உருவாக்கி கொடுக்கும். அந்த லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் இருக்கு. அது திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆக எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும், டூர், டிராவல் இருக்கும். இது எல்லாமே இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நல்லதாகவே நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள பொதுவாகவே இந்த மாதம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்கு, உங்களுக்கு வருமானங்கள் கூடும். நீ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதிலெல்லாம் பண்ணால் ஏதாவது பணம் தேருமா, லாபத்தை கிடைக்குமானா ஓரளவுக்கு பரவாயில்ல. லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அல்லது ட்ரேடிங் பண்ணுறது, இதெல்லாமே இந்த மாதம் பரவாயில்ல. எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு.
இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல முயற்சிகள் பண்றது அவ்வளவு தூரத்துக்கு சிலாக்கியம் இல்லை. கொஞ்சம் அடக்கி வாசிங்க. லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, ஸோ அதுக்கான வாய்ப்புகள் என்ன, இது அத்தனையும் இந்த மாதம் நீங்க கவனமா டீல் பண்ணணும். அப்பா ஏசி ஏன்னா இந்த மாதத்துல உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக குரு பகவான் எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்கு, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கு. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் பிரச்சனைகள். ஆக இது மாதிரியான காலகட்டங்கள், கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதோடு மட்டுமல்ல, நான் வீடு மாறணும்னு நினைச்சவங்க மாற முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்தால் கவலைப்படாதீங்க. ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைச்சவங்களுக்கு விற்கலைனாலும் கவலைப்படாதீங்க. வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் இல்லை என்றாலும் ஒரி பண்ணாதீங்க. நடப்பது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைக்கே நினைச்சு பொறுமையாக நிதானமாக இருங்க. புதிய முயற்சிகளில் பெரிய லெவலில் ஈடுபட்டு சக்சஸ் பண்ணிடலாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்க. எதிர்பார்த்த காரியங்கள், செய்திகள் சாதகமாக வரலன்னு ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் கொஞ்சம் சுமார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? முதல்ல உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு எட்டாம் இடத்துல சந்திரன் சாரத்தில் இருக்கார். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துல ராகுவும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வர்றார். ஆக வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்கு. பட் வேலையில பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குங்கிறதா யதார்த்தமான உண்மை. ஆக வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனிச்சு பாருங்க. நீங்க சர்வீஸ்ல இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பிரமாதமாக இல்லை. நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வேலையை பற்றிய ஒரு பயம், ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம் இருக்கு. ஒர்க்கு லோடு, ஒர்க்கில் டென்ஷன், ஒரேஸ், இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சூழ்நிலைகள் உருவாகுவதற்கான காலங்கள் இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ்ல இருக்கு. ப்ரொமோஷன் வரலைன்னா பெருசாக ஒரி பண்ணாதீங்க. இன்க்ரிமெண்ட் வரலைன்னா கவலைப்படாதீங்க. போனஸோ அரியர்ஸோ கிடைக்கலன்னா பெருசாக ஒன்றும் நினைக்க வேண்டாம். வரும்போது அது அத்தனையும் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு, ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கு? கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
அதோட இந்த மாதம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சுமாராக இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் சுமாராக இருக்குது. ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையுமே உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் ஹையர் ஸ்டடி நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே கவனமாக இருக்கணும். எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கு. நீங்கள் வேலைக்கு போனாலும் வேலையில பிரச்சனை, ஸ்ட்ரகிள், போராட்டம், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம், அதுலேயும் ஒரு திருப்தி இல்லாத மனநிலைகள் இது அத்தனையும் இருக்கு. நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேன், உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது மகிழ்ச்சின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்தியற்ற சூழ்நிலைன்னு சொல்றேன். இந்த ரெண்டு டிஃபரன்ஸுமே கரெக்டாக கவனிச்சு கேளுங்க, உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய தன்மை புரியும். ஸோ இந்த மாதத்துல பெரிய முயற்சிகள், பெரிய சிந்தனைகள் எதுவும் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அடக்கி வாசிக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இருக்கு. குறிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு பெருசாக லோன் இருக்கு, கடன் இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுக்கு விஷனில் ப்ராப்ளம், ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க எல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் அவர்களால் உண்டு. நன்மை ஏற்படுற மாதிரி ஒரு தோற்றம், நன்மை இல்லை. ஸோ இந்த மாதம் நீங்கள் தான் எவ்வளோக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக சந்தோஷகரமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. குறிப்பாக இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தால் நல்ல லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அல்லது வருமானம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்க. முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. குறிப்பாக ஆஞ்சநேயருடைய வழிபாடும் பைரவருடைய தரிசனமும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.